எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற sukuraoraivazhipadu. பொதுவாக வெள்ளிக்கிழமைனாலே சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகம். அவருடைய அதி தேவதையாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் பூரண அருளும் ஆசீர்வாதம் பெற வெள்ளிக்கிழமை தோறும் வருகின்ற சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த உலோகம் வெள்ளி. வெள்ளி விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷம். வெள்ளை நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்றதும், வெண்பொங்கல், பால் பாயாசம், கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதில் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக வச்சு வழிபடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இரவு நேரத்தில் வருகின்ற sukuraorai அதிக சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் விளக்கேற்றுறதும் பூஜை பண்றதும் நமக்கு தெரிஞ்ச போற்றிகள் சொல்லி சுக்கிர பகவானையும் அவருக்கு அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமி தாயாரை வேண்டி வணங்கும் போது இல்லத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், வீண் விரயம் ஏற்படாது, சுகபோக வாழ்வு கிடைக்கும்.